தேவதைடிவி அன்பர்களே, தை திருநாள் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். சிம்மராசி அன்பர்களே, இந்த தை மாத பலனை பார்ப்போம். சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு மிக சிறப்பான அந்த மாதம் மிக சிறப்பாக இருக்குது. ஏன்னா உங்கள் ராசியை குரு பார்க்குறார். ராசி குரு பார்க்குறனாலவே வந்து வந்து உங்களுக்கு மக உடல் அமைப்பு நல்லாயிருக்கும், உடல் நல்லா நல்லாயிருக்கும், சிந்தனை செம்மையூறும், உற்சாகமாக இருப்பீங்க, நல்ல ஒரு அறிவு கூர்மை உங்களுக்கு இருக்கும். இப்போ உங்களுக்கு சிம்ம சிம்மராசி என்னென்னா உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக வந்து உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். உங்கள் பேரண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அப்பா அம்மா, அவங்க மேலே கொஞ்சம் நீங்கள் அவங்க உடல் ஆரோக்கியத்தை கவனம் செலுத்தணும். நல்ல வருமானம் வரும், புதிய முயற்சிகள் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். வேலைக்கு செய் தொழில் செய்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, அதே போல் வந்து அரசு ஊழியர்கள், மாணவர்கள், இவங்கெல்லாம் நீங்கள் வந்து நல்லா சிறப்பாக இருக்கும். ஆனால் நீங்கள் பேசக்கூடிய சொற்களில் கவனம் தேவை. மற்றவங்கள்ட்ட பேசும்போதோ செய்யும்போதோ அவங்களுக்கு மனசு பாதிக்கிற மாதிரி பேசாதீங்க. அந்த வகையில் வந்து உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கின்றதுக்காக நிறைய பேசாதீங்க. அந்த பேச்சில் சில சிக்கல் ஏற்படும். கோ கோபத்தை தூண்டாதீர்கள். அந்த மாதிரி பேச்சு வேண்டாம். நீங்களும் கோபத்தை தவிருங்கள். ஏன்னா கோபம் வந்தால் தான் நல்லா அதிகமாக பேச வரும். அதனால் கோபம் வராமல் பார்த்துக்குங்க. ஏன்னா உங்களுக்கு கண்டகசி நடக்குது இல்லையா, உங்கள் ராசியை ஏழாம் இடத்துல சனி பார்க்குறார். அதனால் எவ்வளோ எந்த எந்த அளவுக்கு நீங்கள் அமைதியாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ஜெயிக்கலாம், சாதிக்கலாம் இல்லையா. அதே போல் திருமணம் தாமதமாகும். திருமணம் கண்டகசனி இருக்கிற திருமணம் தாமதமாகும். நண்பர்களிடத்தில் அணுகுமுறை ரொம்ப கவனமாக இருங்க. அதிகமாக வந்து நண்பர்களிடத்தில் வேண்டாம். இருக்கிற நண்பர்கள் இருக்கிறாங்கன்னா கவனமாக இருங்க. உங்களுக்கு வந்து கண்டகசனி இருக்கிறனால உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொன்னோம்னா உணவு ரீதியான சில பாதிப்பு ஏற்படும். அதனால் நீங்கள் வந்து நல்ல உணவு எடுத்துக்கோங்க. சரியான சம அதனால் சிறப்பான உணவு சொன்னோம்னா சரிவீத உணவு எடுத்துக்கோங்க. நிறைய எண்ணெய் பதார்த்தம் சாப்பிடாதீங்க, உங்களுக்கு சில பாதிப்புகள் ஏற்படும். உங்களுடைய குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அவங்கள முன்னேற்றத்தில் கவனம் தேவை. அவங்க முன்னேற்றம் கவனம் அப்படின்னா உடல் நலமாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், கொஞ்சம் அடியை பார்த்துக்குங்க. மாத இறுதியில் பூமி வாங்குறது, வீடு விற்பனை, இந்த மாதிரி விஷயத்தில் எது வேண்டாம். வழக்கமாக நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, புதுசாக எது வேண்டாம். சிம்மராசி. இந்த சிம்மராசியில் பார்த்தீங்கன்னா மூணு நட்சத்திரம், மக நட்சத்திரம், பூர்ண நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம். மக நட்சத்திரம் இருக்கவங்களுக்கு நல்ல நாட்கள்னு சொன்னோம்னா ஏழாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில் ஏழரை வரைக்கும் தான். அப்புறம் இருபத்தி எட்டாம் தேதி. அடுத்தது பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் அப்படின்னு சொன்னோம்னா பத்து, பதினெட்டு, இருபத்தஞ்சி, பத்தாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தஞ்சாம் தேதி. நான் சொல்கிற தமிழ் தேதி தான் சொல்கிறேன். அப்புறம் உத்திர நட்சத்திரம். உத்திரம் ஒன்றாம் பாதம் வரும், சிம்மராசிக்கு வரும். ஏழு, பத்தொன்பது, இருபத்தஞ்சி, இருபத்தெட்டு, ஏழு, பத்தொன்பது, இருபத்தஞ்சி, இருபத்தெட்டு இந்த தேதிகளை வந்து நீங்கள் சுபகாரியம் பண்ணலாம். இந்த சிம்மராசிகா அன்பர்களுக்கு என்ன சந்திராஷ்டமம் எப்போ வருது அப்படின்னா அதாவது தை மாதம் ஒன்றாந்தேதி, தை மாதம் எடுத்தோம்னா வந்து ஒன்றாந்தேதி இரவு பன்னெண்டு இருபத்தி ஏழுக்கு தை மாதம் ஆரம்பத்தில் தை ஒன்றாந்தேதி இரவு பன்னெண்டு முப்பத்தி ஏழுக்கு ஆரம்பித்து தை மூணாந்தேதி இரவு மூணு முப்பத்தி மூணுக்கு முடியுது. அதாவது தை மாதம் ஒன்றாந்தேதி தை மாதம் மூணாந்தேதி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தை மாதம் கடைசி நாள் லா கடைசி நாள் இருபத்தொம்பதாம் தேதி அன்றைக்கி காலையில் கொஞ்சம் சந்திராஷ்டமம் இருக்குது சிம்மராசிக்கு. ஏன்னா சிம்மராசிக்கு ஆரம்பித்து தையில் ஆரம்பித்து தையில முடியுது உங்களுக்கு. அதனால் தை ஒன்று மூணு வரைக்கும் கேர்ஃபுல்லாக இருங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.